Guys, welcome to my YouTube channel. Guys, நம்ம இன்றைக்கி என்ன கேம் விளாட போகிறோம்னா சைக்கோ கேம் தான் கைஸ். கேம் பேர் என்னென்னா மெடல்னு சொல்கிறாங்க. அந்த கேம் தான் நம்ம இப்போதைக்கு செல்லில் விளாட்றோம் கைஸ். முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் adjust பண்ணிங்க.
My work took a little bit more time today, and I had to go home at night.
இப்போ நம்ம first game play தான் விளையாட போகிறோம்.
There was a snowstorm.
video பிடிச்சிச்சுன்னா like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுங்க கைஸ்.
That's why I wanted.
வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கோம் கைஸ். இப்போ இந்த கூண்டை விட்டு நம்ம தப்பிச்சு போகிறதா கைஸ் பெரிய டாஸ்க்கு. இப்போ ஒரு கூண்டுக்குள்ளே இருக்குது, சாவி கிடச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட்டோம் guys.
I have to leave this fucking place.
இப்போ Psycho கையில் கூட நம்ம சிக்கவே கூடாது கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், சின்ன சத்தம் கேட்டாலே நம்மளை அடித்து கொன்றுவாங்க கைஸ். இப்போ பாருங்கள், கையில் நல்லா ஒரு சுத்தியல் கிடச்சிருக்கு. இந்த வீட்டை ஒரு தடவை சுற்றி சுற்றி பார்ப்போம் கைஸ், என்னென்ன நமக்கு தேவை. நீங்கள் பாருங்கள், இந்த டப்பாக்கு வந்து இது கேட்குது, சாவி கேட்குது. சரி, இந்த கரண்ட் ஆன் பண்ணால் எங்கே போகுது இந்த கரண்ட்டுன்னு சும்மா செக் பண்ணால், அட பாவி, நம்ம கூண்டுக்கு கரண்ட் வச்சுருக்காங்க கைஸ். மோசமான சைக்கோவாக இருப்பான் போல. நல்ல கரண்ட் ஆஃப் பண்ணிவிட்டு இது என்னடா கேலண்டர் 2023 எங்கே அதை திறந்து பார்த்தா ஏதோ குச்சி இருக்குது, ஏதோ க்ரோபார் தேவையா கைஸ். சரி, நமக்கு எதுக்கு வம்புன்னு அதே இடத்துல வச்சுட்டு இங்கே என்னமோ கோடாலிக்கு கைஸ், கோடாலி பாட்டெலாம் கேட்குற கைஸ். கீழே கீழே ஏதாச்சும் செக் பண்ண கைஸ், ஏதோ நம்பர் இருக்குது 2. சரி, இது என்னது அங்கிட்ட என்னமோ ஜொலிக்கிறேன்னு பார்த்தா கைஸ், இது மொபைல் வெர்ஷன்னால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் கைஸ். அதனால் நம்ம இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் கைஸ். அதுக்கு பாஸ்வேர்டு கேட்குற கைஸ். நம்ம ட்ராலை ஓப்பன் பண்ணால் ஒன்றுமே இல்லை. சரி, இங்கே ஏதாச்சும் கதவு கிட்டையாச்சும் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா இங்கே ஏதோ ஒரு லெட்டர் இருக்குது. யாரோ மேத்ஸா கைஸ், இதுக்கு முன்னாடி இந்த சைக்கோ கிட்டேருந்து தப்பிச்சு வழி கண்டுபிடிச்சிட்டான்னு போட்டிருக்கு. சரி, நம்ம எதுக்கு தேவை, நம்மளுக்கு தேவையான மட்டும் பார்ப்போம். இங்கே ஏதோ சாவி இருக்குது, அதை உடைக்கணும்னா சுத்தியல் வேணும், நம்மள்கிட்ட இருக்குது. நம்ம உடச்சிட்டு சாவியை அதை எடுத்துக்கலாம் கைஸ். அந்த பாக்ஸில் இப்போ நம்ம போடுற மாட்டம் இருக்கும் கைஸ். அங்கே டைம் ஓடிக்கிட்டு இருக்கு கைஸ். அதுக்குள்ளே நம்ம வேலையை முடிச்சாகணும். சைக்கிளை சாவியை போட்டு அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறான்னு பார்த்தா இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது.
I should rush back to the cage.
செலோ டைப்பை போட்டு இப்போ நல்லா ஒட்டிட்டேன் கைஸ். இப்போ ஒட்டின இங்கே ஐயோ ஒட்ட முடியல, நல்ல வேளை இப்போ ஒட்டிட்டேன் கைஸ். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ பாருங்க கைஸ், டக்குன்னு கூண்டை அடைச்சிட்டு இப்போ பாருங்கள் guys, அதுக்குள்ளே சைக்கோ வந்துருவாங்க கைஸ்.
I hope he won't notice that I was outside the cage.
கைஸ், இவனை பார்க்கவே எனக்கு கொஞ்சம் டெரராக இருக்குது கைஸ். ஏதாச்சும் சிக்கிட்டோம் செத்தோம் கைஸ். இங்கே பாருங்க, இவன் தான் கைஸ் Psycho.
Huh?
இங்கே பாருங்க, இவன் என்ன சொல்கிறான்னா ஏதோ வெயிட்டு Something ராங்குன்னு ஏதோ சொல்கிறாங்க கைஸ், ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு.
Now wait a second. Something's wrong here.
இப்போ பாருங்க கைஸ், அவன் சொல்கிறதுலையே நம்மளுக்கு டங்குவர் கிளியரும் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், அவன் எப்படி நிற்கிறான்னு.
Goddamn imagination.
wait Second, போயிட்டியாடா, போய் தொலைடா அங்கிட்ட கொய்யால என்னென்ன பண்ணுறான் பாருங்க கைஸ். சரி, சீக்கிரம் நம்ம இங்கே ஏதோ ஒரு பாஸ்வேர்டு கேட்டுச்சு போல இருக்குது கைஸ். பாஸ்வேர்டை போட்டுட்டு நம்பர் கேட்குறல கைஸ், அதை ஆஃப் பண்ணுவோம் கைஸ். ஆன் பண்ணி பாருங்கள், அந்த லெட்டரில் என்னமோ போட்டுருந்துச்சு, ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சைடு. இதை பார்த்தோன்னா நம்மளுக்கு பாஸ்வேர்டு கிடைக்குன்னு போட்டிருக்கு. ஐயோ என்ன மூட முடியல, நல்ல கைஸ் மூடிட்டேன். 6 ஃபஸ்ட்டு, கீழே ரெண்டாவது காற்று, அப்புறம் மூணாவது இது 7, கீழே இது என்னமோ 1ன்னு காற்று, 1. பாஸ்வேர்டு தெரிஞ்சிச்சு கைஸ். பாஸ்வேர்டு கண்டுபிடிச்சிருங்க கைஸ். 6271. இங்கே ஓகே கொடுத்துட்டேன். இங்கே வேலை செய்ய மாட்டேங்கிறே. நல்ல வேலை கைஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. நல்ல வேலை ஓப்பன் பண்ணிட்டோம் கைஸ். இந்த ரூமில் நம்மளுக்கு தேவையான ஏதாச்சும் பொருள் கிடைச்சாலும் நம்மளுக்கு போதும் கைஸ். இது ஏதோ பலகா மட்டும் இருக்குது, அந்த பலகை எடுத்து வச்சுப்போம் கைஸ். அதான் கடைசியில் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்ல வேலை பலகை எடுத்துட்டேன். இந்த பாக்ஸில் ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தா கண்டெய்னர் பாக்ஸில் ஒன்றுமே இல்லை. ஏதாச்சும் கொடுங்கடான்னு பார்த்தாலும் உங்கள் ஐயால் கொடுக்க கூட மாட்டேங்கிறானுங்க. இங்கே பாருங்கள் கைஸ், இதில் வாட்ஸ்அப்பில் ஏதாச்சும் பார்த்தா ரத்தக்கரமாக தான் இருக்குது. கக்கூஸில் ஏதாச்சும் பார்த்தா மேலே ஏதோ ஸ்க்ரூ ட்ரைவர் கேட்குது கைஸ். அதுக்கு நம்ம எங்கடா போகிறது? சில இந்த கதவு இடுக்கில் போய் பார்த்தாலும் இது என்ன மேலே ஆசிட்டு கைஸ். என்ன இடுக்கில் ஏதோ இதுக்கு செயின் கட்டுறது தேவையா? கட் பண்ண இது என்னது ஏதோ கைஸ் போடு கைஸ். சுற்றியில் நம்ம ஸ்க்ரூ டிரைவர் கிடச்சிருச்சு. பயத்தில் உளறிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல அதை ஓப்பன் பண்ணி என்ன கிடைக்குன்னு பார்த்தா கைஸ் செயின் கட்டுறது நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு கைஸ். போய் இதை நம்ம கட் பண்ணுவோம் கைஸ். இதுக்குள்ளே நம்மளுக்கு என்ன தேவையான இருக்குன்னு போய் செயின் கட்டுரை வச்சு நம்ம சீக்கிரம் கட் பண்ணுவோம் கைஸ். கட் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, சீக்கிரம் ஓப்பன் பண்ணுறான். என்னென்ன பார்த்தா போர் குரோபால். அதுக்கு முன்னாடி இந்த ஆசிட்டை கொஞ்சம் வெளியேற்றுவோம் கைஸ். நல்ல வேலை லிவரை கீழே இழுத்துவிட்டேன். ஐயோ சீக்கிரம் கதவு மூடு, கதவு மூட்டு என்ன நம்மளுக்கு கிடைக்குன்னு பார்த்தா போடுங்க கைஸ். கோடாலி கைஸ், கோடாலியோட அந்த சார்பான பகுதி கிடச்சிருச்சு. இது என்ன மேலே ஏதோ கதவு மட்டும் இருக்குது. கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கிட்ட போய் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் கைஸ். ஓப்பன் பண்ணால் என்னடா கிடச்சிருக்கு? அப்போ கைஸ் நான் அந்த லிவர் கைஸ், அந்த இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க, அந்த லிவரில் போட்டு சீக்கிரம் நம்ம சுத்த முடியுமான்னு பார்க்கணும் கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் சைக்கோ வரதுக்குள்ளே சுற்றிட்டேன். அப்பா கைஸ் சுற்றிட்டேன் கைஸ். நல்ல ஸ்பேனரை எடுத்துட்டேன். நல்ல வேலை கேட்டை லாக் பண்ணிடுவோம் கைஸ். ஆஃப் பண்ணிடுவோம் இந்த இது லாக்கரையும். அப்போ நல்ல வேலை கைஸ். சீக்கிரம் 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 கூண்டுக்குள்ளே போகிற டைம் ஆயிடுச்சு ஆயிடுச்சு. அப்போது எங்கே சைக்கோவை காணமே. ஏன்னா நம்ம கரெக்டாக பார்த்தோம் கைஸ். கொஞ்சம் கூண்டுக்குள்ளே இருந்துட்டு ஏதாச்சும் தப்பு பண்ணியிருக்கோமான்னு பார்த்தா கைஸ் நம்ம போடுற வீடியோலாம் யாருக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Huh? Now wait a second.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நம்ம ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட்டையும் தவிர்த்து இது மட்டும் ஒரு நல்ல கேமையும் நம்ம போட முடியும்.
Something's wrong here.
நம்ம சேனலில் சப்போர்ட் மட்டும் கொடுங்க கைஸ். அவன் திரும்பி தான் கைஸ் வழக்கம் போல் இதை தான் சொல்லிட்டு போகிறாங்க கைஸ்.
Goddamn imagination.
ஏதோ சம்திங் ராங் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கதவை சேர்த்துட்டு போகிறான். நாங்களே எல்லாமே அசம்பிள் பண்ணணும். வாய் கூட குளிருது கைஸ். சீக்கிரங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டை எடுத்து முதல்ல வச்சுருவோம் கைஸ். அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் இந்த காலண்டருக்கு பின்னாடி இருக்குது. ஐயோ என்னாச்சு? இப்போ க்ரோபாரை எடுத்துகிட்டு முதல்ல இந்த குச்சியை எடுப்போம் கைஸ். நல்ல வேலை குச்சியை எடுத்துகிட்டு காலண்டர் எடுத்து மாட்டுவோம் அதே இடத்துல. சீக்கிரம் அதை அசம்பிள் பண்ண அந்த கம்பை எடுத்து வச்சுட்டேன் கைஸ். கோடாலி ரெடி. கதவு மூடிருக்கா கைஸ்? ஐயோ சீக்கிரம் ஆன் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டை ஓப்பன் பண்ணிட்டேன் கைஸ். ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு அதுக்கு வந்து ஏதோ இது வேணும் போல இருக்கு கைஸ். என்னது? ஐயோ இவ்வளோ பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்பேனரை நம்ம கழட்டிட்டோம் கைஸ். நல்ல வேளை ஸ்பேனர் நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சு போல இருக்குது. இப்போ கோடாலி கையில் இருக்குது. ஓங்கி ஓடா ஓடா கைஸ். ஒன்று ஐயோ சீக்கிரம் நல்ல வேலை கைஸ். நம்மளுக்கு ஏதோ ஒன்று இருக்கும்னு பார்த்தா, டேய் மேட்ஸு நீ எப்போ அட பாவி வழியை கண்டுபிடிச்சிட்டுன்னு பார்த்தா ஒன்றையும் கொண்டுட்டானடா அந்த சைக்கோ. அட பாவிங்களா, என்னடா ஒரு தப்பிக்க பார்த்தவனே ஒன்று இந்த கொள்ள கொள்ளட்டான். நல்ல வேலை கைஸ் நம்ம வெளியே வந்துட்டு கதவை லாக் போட்டுட்டு நம்ம சீக்கிரம் நம்ம கூண்டுக்குள்ளே போய் உட்காருவோம் கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் நல்ல வேலை கேட்டை மூடுறோம். நல்ல வேலை கைஸ் கேட்டை மூடிட்டோம். அவன் வரானான்னு பார்ப்போம் கைஸ். அவன் ஏதோ இப்போ ஒரு பொருள் நம்மளுக்கு அவன் கொண்டு வந்து தான் அவனுக்கு கைஸ். அந்த பொருளை கொண்டு வந்தால் தான் நம்ம இங்கே இந்த வீட்டை விட்டு எஸ் ஆக முடியும். இங்கே பாருங்க கைஸ், அவன் மூஞ்சியை க்ளோஸ்அப்பில் காட்டும்போது கொய்யால ஐயோ. இந்த ஹாலிவுட் படம் நீங்கள் மேக்ஸிமம் யார் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. கலெக்டர் அந்த படத்தில் கூட இதே மட்டும் சைக்கோ தான் கைஸ் இருப்பான்.
Huh?
அவன் அந்த mask எடுத்து போட்டிருக்கான் கைஸ்.
Now wait a second.
டேய் இதே டைலாக் எவ்வளோ நேரம் தான் சொல்லுடா, சம்திங் ராங்.
Something's wrong here.
சீக்கிரம் போட, நாங்கள் அடுத்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி சீக்கிரம் நாங்கள் இந்த வீட்டை விட்டு எஸ் ஆக போய் தொலைடா.
Goddamn imagination.
டேய் சீக்கிரம் போடா, நாலு வேலை ஓப்பன் பண்ணுவேன். ஐயோ ஓப்பன் ஆகி தொலைல, இப்போ நாலு வேலை ஓப்பன் ஆயிடுச்சு. சீக்கிரம் போட, என்ன அவன் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்கான், என்ன கொண்டுட்டு வந்திருக்கான்னு பார்த்தா கைஸ் போன ஆண்டில் கொண்டு வந்திருக்கான் கைஸ். அப்போ நம்ம பாதி நம்ம இந்த கேமை முடிக்க போகிறோம். சீக்கிரம் போடுற கதவை ஓப்பன் பண்ணுறா. ஓப்பன் பண்ணிட்டேன் கைஸ். சீக்கிரம் ஓப்பன். அப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. தெரியல என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் கதவை அடைச்சிருக்கேன் கைஸ். சீக்கிரம் இந்த ஓப்பன் கொடுத்துட்டேன் கைஸ். இப்போ பாருங்கள் கைஸ், எல்லாம் ரெடி கைஸ். இப்போ இந்த பலகையை முட்டு கொடுத்துருவோம் கதவுக்கு முன்னாடி. எல்லாம் இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ பாருங்கள் மெயின் ஆன் பண்ணி விட்டுலாம். கரண்ட் ஆன் பண்ணி விட்டுருக்கப்புறம் இப்போ பாருங்கள் கைஸ் லிஃப்ட் நம்ம ஆன் பண்ணி விட்டுருவோம். சீக்கிரம் லிஃப்ட் ஆன் பண்ணிட்டா கைஸ். நல்ல வேலை கைஸ் சைக்கோ சீக்கிரம் மேலே வரான். அதுக்குள்ளே நம்ம எப்படியோ லிஃப்ட்டை கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டோம் கைஸ். லிஃப்ட்டை கண்டுபிடிச்சிட்டு அது மேலே வர்றதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. இவன் டெட் பாடியை பார்க்க பார்க்கவே நம்மளும் இது மாதிரி செக்கி செத்துருவோமான்னு நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. எங்கே லிஃப்ட்டு கைஸ்? அட இடும்பு கூண்டு தான் லிஃப்ட்டா? சரி சீக்கிரம் அப்போ என்ன 10 இங்கே பாருங்க சீக்கிரம்னு அவனே சொல்கிறாங்க கைஸ்.
Come on, hurry up.
அவனுக்கே தெரியுது உயிர் மேலே பயத்தை. டேய் இவன் வேற கதை அடிக்கிற சத்தம்ல கேட்குறேன். டேய் நீ வரியாடா வரலையாடான்னு நம்ம எட்டி எட்டி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ ஓப்பன் the டோர்னு கத்தி தொலைறானே. சீக்கிரம் கூண்டு வந்து தொலைறா. இது வரதுக்குள்ளேயே அவன் கதவை உடச்சிட்டு கூட வந்துடுவான் போல இருக்கு கைஸ். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அப்போ உள்ளே போக முடியல. ஐயா போக முடியல. ஐயோ சீக்கிரம் வரானா இல்லையா எனக்கு. அப்போ உள்ளே புந்துட்டேன் கைஸ். லிவரை ஆன் பண்ணி விட்டுறடா போட்டு ஆன் பண்ணிட்டேன் கைஸ். நல்ல வேலை கைஸ் எஸ் ஆகிட்டேன். டேய் பாய்டா மேட்ஸு, நீ இவ்வளோ பேர் எங்களுக்கு ரூட் போட்டு கொடுத்துட்டு ஒரு சத்துட்டியாடா கடைசியில் கையால். இங்கே பாருங்க மேலேருந்து கத்திக்கிட்டு இருக்கேன். போய் தொலைடா அங்கிட்டு. நல்ல வேலை எஸ் ஆகிட்டேன் கைஸ். கைஸ் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம கஷ்டப்பட்டு விளாண்டுருக்கோம். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷனோட வரும். நம்ம ஐஸ் சாப்டரும் போட்டிருக்கோம், அந்த சொட்டத்தலையன் கேமும் போட்டிருக்கோம். அதுக்கு செகண்ட் பார்ட் யாரும் கேட்கல, இதுக்காச்சும் கேட்பீங்களான்னு பார்க்கலாம் கைஸ். இது ஏதோ பாதம் மட்டும் இருக்கும். இதுதான் நம்ம என்ட்ரி பாதை போல இருக்குது. என்ட்ரி ஆகி இது என்ன கைஸ், ஏதோ ஒரு பொண்ணு அழுவிக்கிட்டு இருக்குது கைஸ். இது வந்து செகண்ட் பார்ட்டோட லீடு போல இருக்குது கைஸ். இங்கேருந்து தான் நம்ம ஒரு பொண்ணை காப்பாற்றுற மாட்டம் வரும். நம்ம அதுக்குள்ளே நம்ம உயிரை காப்பாற்றுவோம். நல்ல வேளை நம்மளுக்குன்னு வாசல் ஓப்பனில் இருக்குது. உயிரை காப்பாற்ற எவ்வளோ தூரம்லாம் ஓட வேண்டியதாக இருக்குது. நல்ல வேளை கைஸ் என்ட்ரியை தாண்டி முடிச்சுட்டேன். கேம் பிடிச்சிருக்கோம், செகண்ட் பார்ட்டுக்கு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் என்னால் இன்னும் வீடியோ தொடர்ந்து போட முடியும். ஓகே கைஸ், வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். Bye guys.